வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிமுறை மெம்பர்மான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரணம் சம்சம். செங்கோட்டூரை பெருமாள் கரோர எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்தர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடலன் 591 துஞ்சு கோட்டி என துங்கும் திருச்செங்கோடு தளத்து திருப்போடுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருடி சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். தந்த தாத்த தன தன் தாத்த தந்த தாத்த தன தன் தாத்த தந்த தாத்த தன தன் தாத்த தனதானே தனதானே. கண்டு வேட்டு பொருட்கொண்டாட்டத்து இன்ப வாக்கியத்து எனக்கும் கேட்க தந்து காத்து திருக்கண் சாத்த பெறுவேனோ. கொஞ்சு வார்த்தை கிளி தன் சேல் கண் குன்ற வேட்டிச்சியை கண் காட்டி கொண்டு வேட்டு புன பைங்காட்டில் புணர்வோனே. கொங்குலாத்தி தழைக்கும் கா பொன் கொண்டலாத்து சிறக்கும் காட்சி கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளே. கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளே திருக்கண் சாத்த பெருவேணோ. துஞ்சு கோட்டி சுழல் கண் காட்டி கொங்கை நோக்க பலர்க்கும் காட்டி கொண்ட நாப்பி துலக்கம் சீர்த்து திரிமானார். தொண்டை வாய்ப்பொற்கருப்பம் சாற்றை தந்து சேர்த்து கலக்கும் தூர்த்த துன்ப வாழ்க்கை தொழிற்பண்டாட்டத்து உழலாதே. கஞ்சம் வாய்த்திட்டவர்க்கும் கூட்டி கன்று மேய்த்திட்டவர்க்கும் கூற்றை கன்ற மாய்த்திட்டவர்க்கும் தோற்ற கிடையானி. கண்டு வேட்டு பொருள் கொண்டாட்டத்து இன்ப வாக்கியத்து எனக்கும் கேட்க தந்து காத்து திருக்கண் சாத்த பெறுவேனோ. திருக்கண் சாத்த பெறுவேனோ. வஞ்சமாய்ப்பு கொழிக்கும் சூல்கை துன்று சூட்பொட்டு ஏழச் சென்றோட்டி பண்டு வாக்கு கழிக்கும் தோள் கொத்துடையோனே. வஞ்சமாய்ப்பு கொழிக்கும் சூல்கை துன்று சூர்பொட்டெழச் சென்றோட்டி பண்டு வாட்கு கழிக்கும் தோள் கொத்து உடையோனே. வண்டு பாட்டுற்றிசைக்கும் தோட்டத் தன்கூரா பொற்புறக்கும் வேற்றி தொண்டர் கூட்டத்திருக்கும் தோற்றத் திளையோனே. வண்டு பாட்டுற்றிசைக்கும் தோட்டத் தன்கூரா பொற்புறக்கும் தொண்டர் கூட்டத்திருக்கும் தோற்றத்திளையோனே. வண்டு பாட்டுற்றிசைக்கும் தோட்ட தன்குரா பொற்புறக்கும் வேற்றி தொண்டர் கூட்டத்து இருக்கும் தோற்றத்திளையோனே. கொஞ்சு வார்த்தை கிளி தன் சேல் கண் குன்ற வேட்டிச்சியை கண் காட்டி கொண்டு வெட்டு புன பைங்காட்டில் புணர்வோனே. கொஞ்சு வார்த்தை கிளி தன் சேல் கண் குன்ற வேட்டிச்சியை கண் காட்டி கொண்டு வேட்டு புன பைங்காட்டில் புணர்வோனே. கொங்குலாத்தி தழைக்கும் கா பொன் கொண்டல்லாத்து சிறக்கும் காட்சி கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளே. கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளே. கண்டு வேட்டு பொருட்கொண்டாட்டத்து இன்ப வாக்கியத்து எனக்கும் கேட்க தந்து காத்து திருக்கண் சாத்த பெறுவேனோ. கொங்குலாத்தி தழைக்கும் கா பொன் கொண்டல்லாத்து சிறக்கும் காட்சி கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளே. எனக்கும் கேட்க தந்து காத்து திருக்கண் சாத்த பெறுவேனோ. இன்ப வாக்கியத்து எனக்கும் கேட்க தந்து காத்து திருக்கண் சாற்ற பெறுவேனோ. திருக்கண் சாத்த பெறுவேனோ. கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளே. கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளை கண்டு வெட்டு பொருள் கொண்டாட்டத்து இன்ப வாக்கியத்தை எனக்கும் கேட்க தந்து காத்து திருக்கண் சாத்த பெறுவேனோ. ஐயா, வஞ்சமாய் புக்கு ஒழிக்கும் சூழ்கை துன்று சூர் பொட்டு எழச்சென்றோட்டி பண்டு வாட்குள் கடிக்கும் தோள் கொத்து உடையோன். வண்டு பாட்டு உற்று இசைக்கும் தோட்ட தன்குரா பொற்பு உற கும்பு ஏற்றி தொண்டர் கூட்டத்திருக்கும் தோற்றத்திளையோன். கொஞ்சு வார்த்தை கிளி தன் செயல் கண் குன்ற வேட்டிச்சியை கண்காட்டி கொண்டு வேட்டு புனம் பைங்காட்டில் புணர்வோன். கொங்கு உலாத்தி தழைக்கும் கா பொன் கொண்ட லார்த்து சிறக்கும் காட்சி கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டு பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர் அரோர் அரோர். முருகாச்சரம் முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோர் அரோர் அரோர்.